வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். இன்றைய ஆன்மீக பதிவினில் காரடையான் நோன்பு இருக்கும் முறை, காரடையான் நோன்பு இருக்க உகந்த நேரம், வழிபாடு செய்யும் முறை மற்றும் பலன்கள், சத்தியவானை மீட்டெடுத்த சாவித்திரியின் கதை ஆகியவற்றை இந்த ஆன்மீக பதிவினில் நாம் அறிந்து கொள்ளலாம். மாங்கல்ய பலம் பெறுவதற்காக திருமணமான பெண்கள் இருக்கும் முக்கியமான விரதம் காரடையான் நோன்பு. இது அன்னை பராசக்தி அல்லது காமாட்சியை நோக்கி இருக்கப்படும் விரதம். இந்த நாளில் தாலி சரடு மாற்றிக்கொள்ளும் வழக்கம் பல பெண்களுக்கு உள்ளது. இந்த நாளில் தாலி சரடு மாற்றிக்கொண்டால் தாலி பாக்கியம் கிடைக்கும், அம்பிகையின் அருளால் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. 2024ஆம் ஆண்டு வரும் காரடையான் நோன்பு அம்பிகைக்குரிய பஞ்சமி திதியுடன் இணைந்து வருவதால் இது மிகவும் சிறப்புக்குரிய நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் அம்பிகையின் அருளை முழுமையாக பெற முடியும். இந்த நாள் மங்கள மாதமான பங்குனி மாதத்தின் துவக்க நாள் என்பது மற்றொரு சிறப்புக்குரியது. காரடையான் நோன்பு திருமணமான பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய விரதம். சாவித்திரி நோன்பு, மாங்கல்ய நோன்பு என பல பெயர்கள் இதற்கு உண்டு. இந்த நாளில் பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டால் அவர்களின் கணவனின் ஆயுள் நீடிக்கும் என்பது நம்பிக்கை. மாசி மாதம் நிறைவடைந்து பங்குனி மாதம் துவங்கும் நேரத்தில் கடைபிடிக்கப்படுவதே காரடையான் நோன்பு. இந்த நோன்பு தமிழகத்தில் மட்டுமின்றி அமெரிக்கா, கனடா, தென்னாப்பிரிக்கா, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளிலும் காரடையான் நோன்பு கடைபிடிக்கும் பழக்கம் உள்ளது. கணவன் சத்தியவான் யமனின் பாசக்கயிற்றில் சிக்கியிருப்பதை தெரிந்து கொண்ட சாவித்திரி கௌரி அன்னை காமாட்சியை நோக்கி கடும் விரதம் இருந்தார். இந்த விரதத்தின் பலனால் யமலோகத்தின் வாசல் வரை சென்று யமனுடன் போராடி பல வரங்களை பெற்றாள். அப்படி சாவித்திரி தனது அறிவின் திறமையால் பெற்ற ஒரு வரத்தின் பலனாக தனது கணவரின் உயிரை யமனிடம் இருந்து மீட்டு தீர்க்க சுமங்கலியாக வாழும் ஆசியை பெற்றார். இந்த நாளில் நாமும் அம்பிகையை விரதம் இருந்து வழிபட்டால் நம்முடைய தாலி பாக்கியம் பலப்படும் என்பது நம்பிக்கை. கணவர் நீண்ட ஆயுளுடன் வாழ்வார் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு காரடையான் நோன்பு மார்ச் 14ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. இந்த நாளில் காலை 6:40 மணி முதல் 12:48 மணி வரை கடைபிடிக்க வேண்டும். அதாவது 6 மணி நேரம் 11 நிமிடங்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். மஞ்சள் சரடு மாற்றும் பழக்கம் உள்ளவர்கள் பகல் 12:40 மணி வரையிலான நேரத்தில் மாற்றிக்கொள்ளலாம். திருமணமான பெண்கள் தனது கணவரின் ஆயுள் பலப்படவும், திருமண வயதில் இருக்கும் பெண்கள் நல்ல வரன் அமைய இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். விரதம் இருக்கும் பெண்கள் காலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் உள்ள காமாட்சி அம்மன் படம் அல்லது ஏதாவது அம்மன் படத்தின் முன் விளக்கேற்றி வைக்க வேண்டும். ஒரு இலை போட்டு அதன் மீது வெற்றிலைப்பாக்கு, மஞ்சள், குங்குமம், ரவிக்கை துணி, பூஜை பொருட்கள் ஆகியவற்றை வைக்க வேண்டும். பிறகு மாற்றிக்கொள்ள வேண்டிய மஞ்சள் சரடில் சிறிது பூ சுற்றி அந்த இலையில் வைத்து ஒரு நூலில் மஞ்சள் தடவி நோன்பு கயிறு தயார் செய்து அதிலும் பூ சுற்றி இலையில் வைக்க வேண்டும். நெய்வேத்தியமாக அரிசி மாவு மற்றும் காராமணி சேர்த்து செய்த கார அடை மற்றும் வெல்ல அடை செய்து படைக்க வேண்டும். உருகாத வெண்ணெய் சிறிதளவாவது அந்த இலையில் வைத்து அம்பிகைக்கு உரிய ஸ்லோகங்களை சொல்லி வழிபட வேண்டும். பூஜை முடிந்த பிறகு மஞ்சள் சரடனை மாற்றிக்கொள்ளலாம். மஞ்சள் சரடு மாற்றும் வழக்கம் இல்லாதவர்கள் நோன்பு கயிறை கழுத்திலோ கையிலோ கட்டிக்கொள்ளலாம். காரடையான் நோன்பு கடைபிடிக்கும் வழக்கம் இல்லாத பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி வைத்து அம்பாளை வழிபட்டுவிட்டு பக்கத்தில் இருக்கும் அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபட்டுவிட்டு வரலாம். இதுவும் காரடையான் நோன்பு இருந்த பலனை பெற்றுத்தரும். இந்த முறையில் காரடையான் நோன்பு அன்று பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டால் அவர்களின் மாங்கல்யம் பலம் பெறும், கணவரின் ஆயுள் அதிகரிக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல கணவர் வாய்க்கப் பெறுவர். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.